அன்பர்களே, இந்த சோமபாரம் வாளாடி ஸ்ரீ விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருச்சியிலிருந்து அன்பில் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாளாடி என்னும் ஊரில் உள்ளது. இங்குள்ள இறைவன் சுயம்பு மூர்த்தம். காசியில் இறப்போர்க்கு அவர்களது செவிகளில் சிவபெருமானே ராமநாமத்தை ஓதுவார் என்பது ஐதீகம். காசிக்கு செல்ல முடியாதவர்களுக்கு அவர்கள் காசிக்கு சென்ற பலனை அடைய அன்னை விசாலாட்சி இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். அன்னையின் தவிர்க்கு மகிழ்ந்த இறைவன், கவலை வேண்டாம், வாரணாசியில் உள்ள சுயம்புலிங்க ரூபங்களை வழியில் கீழே வைக்காமல் தலையில் சுமந்து சென்று பிரதிஷ்டை செய்யும் தலங்களில் நான் அருள் பாலிப்பேன் என அருள் செய்தார். இவ்வாறு உருவானதே தமிழ்நாட்டில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவில்கள். சில தலங்களில் காசி விஸ்வநாதர் சுயம்புவாக தோன்றி அருள்கிறார். அவர் ஒன்று வாளாடி காசி விஸ்வநாதர் கோவில். இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆலய முகட்டை தாண்டியதும் அகன்ற பிரகாரம், எதிரே கோபுர பிள்ளையார் காட்சி தருகிறார். தெற்கு பிரகாரத்தில் திரும்பி வலப்புறம் சென்றால் மகாமண்டபம். இந்த மண்டப வாயிலில் எதிரே அம்பாள் விசாலாட்சி சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதி அர்த்த மண்டப நுழைவு வாயிலில் இடப்புறம் தட்சிண துர்க்கை தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். துர்க்கை உருவம் மிக பெரியது. அர்த்த மண்டபம் கடந்து சுவாமி கருவறை இங்கு மேற்கு திசை நோக்கி லிங்க திருமேனியராய் விஸ்வநாதர் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு மாத்திருபூதேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, நடராஜர், துர்க்கை உள்ளனர். சூரியன், பைரவன், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. மேலும் பிள்ளையார், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. சுப்பிரமணிய சன்னதி எதிரே உள்ள சாளரம் வழியே கருவறையில் உள்ள விஸ்வநாதரை தரிசிக்கலாம். கிருத்திகை, சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். மார்கழி திருவாதிரை, கந்த சஷ்டி விழா, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், நவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு வேண்டியும் முக்தி பேறு வேண்டியும் வழிபடுகிறார்கள். இங்கு தட்சிண துர்க்கைக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். காசிக்கு நிகரான பலனை தரும் வாளாடி ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ விஸ்வநாதரை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நம சிவாய.